வந்துடும் தேர்தல் ஆணையத்துக்கு. அதை வைத்து நீங்க நீக்குங்க. அதை விட்டுட்டு கட்சிக்காரர் நீ கொடு, டெத் சர்டிஃபிகேட் கொடுங்க. நான் இன்னொருத்தர் விட்டு செட்டு அவங்க அப்பா செத்துக்கு நான் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? நான் அவங்க அப்பாவுக்கு நான் புள்ளையா பிறந்தேன், நான் எப்படி கொடுக்க முடியும்? இல்லை கேட்டால் தான் கொடுத்துருவாங்க. இப்படி திருத்தப்படாத, முறையாக முழுமையாக திருத்தப்படாத அந்த வாக்காளர் பட்டியல்கள் முழுமையாக தேர்தல் ஆணையம் திருத்தப்பட வேண்டும். இரட்டை வாக்குகளை நீக்கப்பட வேண்டும். போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். இறந்த வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். நீக்கி உண்மையான வாக்காளர் பட்டியல், அதிலும் குறிப்பாக குடியிருப்பே இல்லாத இருக்கிற அதிலே குடியிருப்பதாக சொல்லி சேர்க்கப்பட்டிருக்கிற வாக்காளர்களை நீக்குவதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் தேர்தல் அலுவலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்று சொல்லி, இது நாங்கள் சொல்லலை, உங்களுடைய ஊடகத்து வாயிலாக தான் நான் பார்த்தேன். எனக்கு தெரியாது, உங்கள் ஊடகத்தில் வந்த செய்தி, நான் சென்னையில் இருந்தேன், உங்கள் ஊடகத்தில் வந்தது வந்து அப்புறம் இங்கே கேட்டேன், என்ன பிரச்சனை, இது மாதிரிலாம் அப்படியே செய்ய, இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது என்ன புதுசாக இருக்குது கேட்டபோது, இல்லை 2 கட்டு தான் கொடுக்கணும், 3 கட்டு தான் வாங்குவேன், ஜாதியை சொல்கிறாங்கன்னு பொதுமக்கள் மறியல் செய்கிறாங்க. நீங்கள் தான் அதை ஊடகத்தில் காட்டினீங்க. அப்படியே இருந்தாலும் அரசாணையில் இருந்தாலும் அதே மக்கள் பொதுமக்கள் போய் நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு என்ன தேவையோ அதை கொள்முதல் பண்ணு. நீ ஏன் ஜாதியை பேசுற? எதுக்கு அந்த இடத்துல போய் ஜாதியை சொல்றாரு? அதிகாரி ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? தப்பு இல்லை. மேலே செய்தா கீழே சரியா இருக்கும், மேலேயும் ஒன்றும் இல்லை கீழே ஒன்றும் இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது? வெளியே விட்டுருக்காங்க. ஒரு மாத காலம் அதுக்கு ஆட்சேபனை கேட்டிருக்கிறாங்க. இது மாதிரி தான் சட்டமாக வரணும்.
சார், அதிமுக.
இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை அப்பட்டமாக பறிக்கிற ஒரு உரிமை. இதை நாங்கள் கண்டிக்கிறோம். இது தலைமை உயர்வு. யார் அந்த சார்ந்த நாங்களும் தான் கேட்கிறோம். ஏன் இந்த திமுக கோபம் வருது? ஏன் பயப்படுறீங்க? நாங்கள் என்ன திமுக சொன்னோம்? ஆதாரம் நீ தான் காவல்துறை கண்டுபிடிக்க தான் கேட்கிறோம். நான் சொல்வது, பாதிக்கப்பட்ட மாணவி தன்னுடைய புகார் மனுவில் என்ன சொல்றாங்க? இன்னார் வந்து என்ன பாலியல் வன்கொடுமை செய்தார். அப்போது அவர் தொலைபேசியில ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அந்த சார் சார் என்று பேசினார். அந்த சாருக்கு நீ அனுசரித்து போக வேண்டும் என்று சொன்னார் என்று நாம சொல்லல, நீங்க சொல்லல, யாரும் சொல்லல. பாதிக்கப்பட்ட மாணவி சொல்லியிருக்கிறார். நீ அந்த சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்ட ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் அந்த சம்பவம் நடைபெறும் போது அவர் தொடர்பு கொண்டு பேசிய அந்த சார் யார், அந்த சாரோட நீங்க அனுசரித்து போகணும்னு சொன்ன அந்த சார் யார் என்பதுதான் நாங்கள் கேட்கிற கேள்வி. அதை கண்டுபிடிக்க வேண்டிய கடமை யாரு? காவல்துறை. அதை சொன்னா திமுக ஏன் பயம் வருது? எங்க அப்பா குத்துறல இல்லை, நீ ஏன் மாட்டிக்கிற? நான் உன்னையா சொன்னோம், உன்னையா சொன்னோம். ஆனா இப்பதான் எங்களுக்கு பயம் வருது.
சாருனாலே என் வீட்டில் வந்து போலீஸ் நிற்கிறோம். காலையில் ஒன்றும் இல்லை, ஸ்டிக்கர் தான் ஓட்ட போகிறோம், அதுக்கு 50 போலீஸ் வந்து நிற்கிறோம். ஏன் பயப்படுற? ஏன் அச்சப்படுற? நான் கண்டுபிடிக்கிறேன், அந்த குற்றவாளி யாருன்னு தானே கண்டுபிடிச்சு இந்த மக்களுக்கு சொல்லுங்க. இந்த சார் யார் என்பதை. அப்ப எங்களுக்கு என்ன போலுக்குது? திமுக பதட்டப்படுவது, அச்சப்படுவதை பார்த்தா, கருப்பை பார்த்தா பயப்படுது, கருப்பு துப்படா போட்டு போதுங்க பொண்ணுங்க. எவ்வளவு ஒரு கேவலமான அரசு, ஒரு மோசமான அரசு என்றால் ஒரு பெண்மணி, ஒரு மாணவி தன் உடம்பின் மீது போட்டு போன துப்படாவை பறித்திருக்கிறது என்றால் அது ஒரு பாலியல் தொல்லை, அது ஒரு பாலியல் தொல்லை. அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி ஒரு பெண் உடம்பில் இருந்த துணியை அபகரிக்கலாம்? அது ஒரு பாலியல் வன்கொடுமை. இப்ப கருப்பை பார்த்தாலே பயம், பயம், இதை பார்த்தா பயம், அதை பார்த்தால் பயம், இதை பார்த்தா எல்லாத்தையும் பார்த்தா பயம். ஏன் பயப்படுற? உனக்கு மடியில கணம் இல்லைல்ல, பயம் இல்லைல்ல? உங்க ஆட்சியில் இருக்கிறவங்க யாராவது உங்க யாராவது மந்திரி அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா? உங்க மாவட்ட செயலர் யாராவது சம்மந்தப்பட்டிருக்கிறாங்களா? இல்ல திமுக இருக்க வேற யாராவது முக்கியஸ்தர் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? நாங்க சொல்லல. நீ ஏன் பயப்படுற? ஏன் அச்சப்படுற? உண்மை கிடையாது. இவர் தான் அந்த சார் சொல்லிட்டு போங்க, கண்டுபிடிச்சு சொல்லிட்டு போ. அதை தான் நாங்க கேட்கிறோம். ஏன் பயப்படுற?
சார், ஈரோடு.
பெருவாரி என்ற வெஸ்ட் பெங்காலிலே பெருவாரி என்ற ஒரு இடத்தை இந்திய அரசாங்கம் அங்க வங்காளதேசத்துக்கு தாரை வார்த்த போது அதை எடுத்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கை போட்டு அதை தாரை வார்த்தது தவறு என்று தீர்ப்பை பெற்றத அந்த அரசு. அதே போன்று கருணாநிதி ஏதாவது கச்சத்தீவுக்கு வழக்கு போட்டிருக்கிறாரா? போட்டாரா? இல்ல. அதே போன்று காங்கிரஸ் அரசு மத்தியில் இருக்கின்ற போதுதான் எமர்ஜென்சி காலத்திலே மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. ஏதாவது கருணாநிதி செய்தாரா? இல்ல. அதே போன்று இலங்கையில் நடந்த போராட்டம், ஈழ போராட்டம் உச்சக்கட்டத்தில் இருந்த போது அன்றைக்கு மத்தியிலே என்னால் தான் மத்தியிலே அரசே ஆளுகிறார்கள் என்று சொன்ன கருணாநிதி திமுக அரசு, திமுக அரசு கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் அரசு அந்த இலங்கை தமிழர்களை காட்டி கொடுத்து 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு காரணமாக இருந்தது இதே இன்றைய திமுக அரசு. உண்ணாவிரதம் என்ற நாடகத்தின் பெயரிலே நடத்தி பதுங்கு குழியில் இருந்த இலங்கை தமிழர்களை வெளியே வர வைத்தது யார்? இந்த திமுக. அதே போன்று சிறு வணிகத்திலே, சிறு வணிகம் இங்க சின்ன சின்ன புட்டி கடையெல்லாம் நடத்துறாங்களே, காய்கறி மல்லிகை கடையெல்லாம், அந்த சிறு வணிகத்திலே அந்நிய முதலீடை அனுமதிக்க மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்த போது, சட்டம் கொண்டு வந்த போது, இங்கே இன்னைக்கு எப்படி இங்க சாலை சென்னையிலே வீர முழக்கம் இடுகிறாரோ, கோஷம் இடுகிறாரோ, வேகமாக பேசுகிறாரோ, புலியை போல் உரும்புகிறாரோ, அதே போன்ற திருவணிகத்திலே அந்நிய முதலீடை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று வீரவாசமா பேசினார் கருணாநிதி. ஆனால் அந்த சட்டம் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்த போது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரித்து வாக்களித்து அந்த சட்டத்தை நிறைவேற்றியது இந்த திமுக அரசு. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார், நான் இருக்கிற வரை இந்த தமிழகத்திலே சிறு வணிகத்திலே அந்நிய முதலீடு அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி இன்று வரை அதை நடைமுறை காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறது திமுக. இங்கே பேசுகிறார், இங்கெல்லாம் நல்லா தான் பேசுறார். எழுதி கொடுத்து பேசுறாரோ, எழுதி கொடுக்காம பேசுறாரோ, இல்லை அவரா பேசுறாரோ, அதெல்லாம் நல்லா பேசுறார். புலி மேல உரும்புறார், கர்ஜிக்கிறார், சீருகிறார். ஆனா அங்க போனா குழம்பு புளி மாதிரி ஆயிடுறாங்க டெல்லியில. குழம்பு புளியில கொஞ்சம் உப்பு புளி கொஞ்சம் காரம் இருக்குது, அங்க அதுவும் ஒரு உப்பு சப்பு இல்லாம இருக்குது. ஒண்ணும் இல்லை. என்ன பண்றாங்க 40 நாடாளுமன்ற உறுப்பினர்? என்ன செய்து வைக்கிறீங்க? பிஜேபி எம்பிங்க போய் அவங்க மந்திரியை பாக்குறாங்களோ இல்லையோ, திமுக எம்பிங்க போய் எல்லாருக்கும் சலாம் போடுறாங்க. இதை தவிர வேற என்ன நடக்குது? ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற போதெல்லாம், திமுக எப்போதெல்லாம் ஆட்சியில் இருக்கிறதோ அப்போதெல்லாம் மாநில அரசினுடைய உரிமை விட்டுக் கொடுக்கப்படுகிறது, இல்ல பறிக்கப்படுகிறது. அதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. இப்போதும் வேஷம் போடுறார், போதும் நாடகம் நடிக்கிறார். ஏன்னா அதுக்கு ஏன் நாடகம் நடிக்கிறார்னா ஒரு உதாரணம் சொல்றேன். நான் ஒன்னும் எதிர்கட்சின்றதுக்காக சேர்த்த வாரி பூசல. தமிழகத்தில் இருக்குது அந்த நெல் கொள்முதலை மத்திய அரசாங்கம் ஒரு வழிகாட்டி தான் அனுப்புது. இதை இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை எல்லாம் நீங்கள் NFCC கிட்ட ஒப்படைக்கணும், அதன் மூலம் கொள்முதல் செய்யணும்னு அவங்க ஒரு அறிவுரை தான் சொன்னாங்க. சட்டம் கூட போடலை. சட்டம் ஜியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் உரிமைகளை பறிக்கிறது பறிக்கிறது என்று கூச்சிருக்கிற இந்த முதலமைச்சர் அந்த உணவுத்துறையின் மூலமாக இன்றைக்கு என்ன செய்திருக்கிறார்? தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கிறது. இதுவரை தமிழ்நாடு அரசு கொள்முதல் எதுக்கு வாய்க்கிலேயே பேசுற? இந்த அரசு இப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமையை, மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்கிறது. ஆக இந்த யூஜிசியினுடைய சட்ட திருத்தம் விரைவு அந்த முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்கிற ஒரு செயல், மாநில முறை தொடுக்கப்படுகிற ஒரு யுத்தம். இதை முழுமையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நிலை தொடர்ந்தால் தமிழகத்திலே ஒரு மொழியை அழிக்க வேண்டும் என்றால், இனத்தை அழிக்க வேண்டும் என்றால், ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் மொழியை அழிக்க வேண்டும். அந்த மொழியை அழிக்க வேண்டும் என்றால் கல்வியிலே இன்றைக்கு அந்த நடவடிக்கையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வெறும் கூச்சலிடுவதாலேயோ போராடுவதாலேயோ மாநில உரிமைகள் மீது அக்கறை இந்த கருணாநிதிக்கும் இந்த திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் உண்மையாக இருந்தால் இதை எதிர்த்து உண்மையாக போராட்டம் நடத்தப்பட வேண்டும். டெல்லி எடுத்து உண்மையான போராட்டம் நடத்த வேண்டும். இவங்க எங்க போராட்டம் நடத்துவாங்க? இங்கே பாரதிய ஜனதா வைத்து குரல் கொடுக்குறாங்க. டெல்லியில் என்ன பண்றாரு? நட்டாவை கூட்டு திமுக எம்பி திருச்சி சிவா எம்பி வீட்டுல எம்பிங்களுக்கு விருந்து கொடுக்குறார் நட்டாவை வச்சு. நட்டாவுக்கும் திமுக எம்பிக்கு என்ன சம்பந்தம்? ஏன் நட்டா வரலன்னா இவங்க வடை போட பரோட்டாலாம் உள்ள போவாதா? திமுக எம்பி பயிற்சி முகாமுக்கு நட்டா வராது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.